அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. மனிதன் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டுமென்றால் இறைவனை வணங்க வேண்டும். இறைவனை வணங்குவதற்காக நமது முன்னோர்கள் சில மந்திரங்களை, சில பாடல்களை சொல்லியுள்ளார்கள். இப்பொழுது நமது திருக்குறள் செல்வி வெற்றிக்கனி kalai yazhini அவர்கள் விநாயகரை குறித்த ஒரு அற்புதமான ஒரு எளிய பாடலை பாடுவார்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
விநாயகரை வணங்கி எந்த காரியத்தை நாம் தொடங்கினாலும் அந்த காரியம் விக்னம் இல்லாமல் வெற்றி அடையும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்? முழு முதல் கடவுள் விநாயகரை தினமும் வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வணங்கினால் நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் நீங்கிவிடும். அதேபோல் ஐயன் ஐயப்ப சுவாமி, சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது kalai yazhini அவர்கள் கூறுவார்கள்.
பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்திரி திவ்யம் நமோ நமக.
பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்திரி திவ்யம் நமோ நமஹ. இந்த மந்திரத்தை தினமும் 27 முறை சொன்னால் ஐயப்பனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். நாம் செல்கின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். இந்த மண்ணில் நாம் நல்ல வண்ணமாக வாழலாம். மண்ணில் நல்ல வண்ணம்,
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாவைகளும் எண்ணில் நல்ல கதி யாதும் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வாழல் நகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருண்டகை இருண்டடே.
ஆனந்தமானந்தம் ஆனந்தமே, ஆனந்தமானந்தம் ஆனந்தமே, ஆனந்தமானந்தம் ஆனந்தமே. மனிதன் ஆனந்தமாக வாழ, மகிழ்ச்சியாக வாழ முடிந்த பொழுது அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்தால் ஆண்டவனுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ கல்யாண காளீஸ்வரனுடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். எனவே ஸ்ரீ கல்யாண காளீஸ்வரனுடைய மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் காளி,
ஓம் காளி ஜெயகாளி சிவகாளியே செங்காளி அங்காளி காத்தாயி காயத்ரி கல்யாண காளீஸ்வரியே நமகா.
அனைவரும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ்வோம். எனவே காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம்
ஓம் பூர்பவஸ்வக சச்சது வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாது.
நன்றி,
வணக்கம்.